பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எரேமியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் நாற்பத்தி இரண்டு, இறை வார்த்தைகள் பதினொன்று மற்றும் பனிரெண்டு. நீங்கள் அவனுக்கு அஞ்சவே வேண்டாம் என்கிறார் ஆண்டவர். ஏனெனில் உங்களை மீட்கும் பொருட்டும் அவனுடைய கையினின்று உங்களை விடுவிக்கும் பொருட்டும் நான் உங்களோடு இருக்கிறேன். நான் உங்களுக்கு இரக்கம் காட்டுவேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த மாதத்தின் கடைசி நாளன்று உமது திருமுகத்தை காண அதிகாலையிலே நீர் எங்களோடு பேசி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். பரிசுத்த இரத்தத்தினால் இந்த மாதம் முழுவதும் எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்தி என் ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ எங்களோடு கூட இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை விட்டு வழி விலகி சென்று விடாதபடி, உமக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து உம்மை காயப்படுத்தி விடாதபடி, குற்றப்படுத்தி விடாதபடி நீர் எங்களை தாங்கியதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் பாதுகாத்ததற்காக உமக்கு நன்றி. உமது கிருபையினாலும் உமது இரக்கத்தினாலும் எங்களை தாங்கி உமது வழியில் எங்களை வழிநடத்தியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. நாங்கள் சோர்வுற்று இருந்த நேரத்திலும் எங்களுக்கு ஊக்கம் அளிக்க ஊக்கமான உமது இறை வார்த்தைகளை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் இந்த மாதத்தின் கடைசி நாளிலும் நீர் எங்களை தேடி வந்திருக்கின்றீரே. ஒரு நாளும் ஒரு நிமிடமும் ஒரு நொடி பொழுதும் நீர் மாறாத தெய்வமாய் இருந்து எங்களை அரவணைத்து வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் இந்த மாதத்தில் பாவம் செய்தேன், ஆண்டவர் கொடுத்த அழகையும் மேன்மையும் இழந்து போய் இருக்கிறார்களோ அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் மனதுருக்கம் உள்ள தெய்வம், நான் உங்களுக்கு இரக்கம் காட்டுவேன் என்று இந்த நாளில் வாக்கம் கொடுத்தீரே. நீர் கொடுத்த அந்த வாக்கின்படி ஒவ்வொரு பிள்ளைகள் மீது மனம் இறங்குவீராக, இரக்கம் காட்டுவீராக. உமது கிருபையினாலும் வல்லமையினாலும் பலத்தினாலும் தாங்கிக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, பாவம் செய்து மிகவும் பயத்தோடும் துக்கத்தோடும் இருக்கின்றோம். குற்றம் புரிந்து மற்றவர்களை பற்றி நாங்கள் தவறாக பேசி அவமானப்படுத்தி வேதனையுற்ற பிள்ளைகளாய் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்கள் மீது மனம் இறங்குவீராக, எங்களை தொடுவீராக.
எங்களை தொட்டு இந்த நாளிலே உமது பரிசுத்த இரத்தத்தினால் தூய்மைப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அநேக முறை நாங்கள் கண் இருந்தும் குருடர்களாய் இருந்திருக்கின்றோம், காது இருந்தும் செவிடர்களாய் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஆனால் உமது மகா பெரிய இரக்கத்தை தேடி வந்திருக்கக்கூடிய நாங்கள் என் ஆண்டவருடைய கரங்களில் இருந்து நீர் தரக்கூடிய அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு அந்த ஆசீர்வாதத்தின்படி வாழவும், யாரெல்லாம் பாவத்தில் விழுகிறார்களோ அவர்களுக்கு உமது வார்த்தைகளை சொல்லி உமது வழிக்கு அழைத்து வரக்கூடிய பிள்ளைகளாகவும் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கின்றேன். ஏனென்றால் எப்பொழுதும் நீர் எங்களுக்கு பக்கபலனாய் இருப்பதை உணர்ந்து கொள்ள முடிகின்றது. எல்லா சூழ்நிலைகளிலும் ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைகளை தேற்றுவதை போல் நீங்கள் தேற்றிக்கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. மனம் இறங்குவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக முறை எங்களுக்கு எதிராக செயல்படுகிறவர்களை நினைத்து நினைத்து நாங்கள் மனம் உடைந்து போய் கண்ணீரோடும் கவலையோடும் இருக்கின்றோம். இந்த மாதத்தில் அவ்வாறு இருந்திருக்கின்றோம், கஷ்டத்தோடும் இருந்திருக்கின்றோம். அந்த நேரத்தில் எல்லாம் அவருடைய கைகளில் இருந்து எங்களை விடுவித்ததற்காக உமக்கு நன்றி தகப்பனே. வாழக்கூடிய இந்த நாட்களிலும் ஆண்டவரே உமது சித்தத்தை நிறைவேற்றவும், ஆண்டவரே நீர் கொடுக்கக்கூடிய அருள் ஆசிரை பெற்றுக்கொண்டு நாங்கள் எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு ஞானத்தோடு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தீமை செய்கிறவர்களுக்கு அமைதியே கிடையாது என்று எசாயா தீர்க்கதரிசியின் வழியாக நீர் பேசியிருக்கின்றீர். தீமை செய்கிறவர்கள் இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ முடியாது என்று நீர் சொல்லி இருக்கின்றீர். நீதிமொழிகள் பனிரெண்டு மூன்றில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, பொல்லாங்கு செய்து எவரும் நிலைத்ததில்லை என்று. எனவே வாழக்கூடிய நாட்களிலே நாங்கள் பொல்லாங்கு செய்து விடாதபடி என் ஆண்டவருக்கு அஞ்சி பயபக்தியோடு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் அருமையான நேரத்திலும் கூட இதோ ஆயிரக்கணக்கான பிள்ளைகள் விண்ணப்பம் செலுத்தி உமது திருமுகத்தை நாடி வந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் மீது மனம் இறங்குவீராக. யார் யாரெல்லாம் என் ஆண்டவருடைய அருளும் இரக்கமும் எனக்கு தேவை, என் ஆண்டவர் மட்டும் எனக்கு போதும் என்று சொல்லி இந்த நேரத்திலே உம்மை நோக்கி உமது இரக்கத்திற்காக மன்றாடி கொண்டு இருக்கிறார்கள், அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அநேக தாய் தந்தையர்கள் தன்னுடைய பிள்ளைகளை குறித்து இந்த மாதம் முழுவதும் கண்ணீரோடு இருப்பதையும் பார்க்க முடிகின்றது. அநேக தகப்பன்மார்கள் என் தன்னுடைய பிள்ளைகள் செய்யக்கூடிய செயல்களை நினைத்து வேதனையோடும் துக்கத்தோடும் இருப்பதையும் நாங்கள் பார்த்து இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அவர்களை நீர் மன்னித்து பிள்ளைகளை தீமையில் இருந்து நீர் தண்டித்து விடாதபடி திருத்தி நல்ல ஒரு பிள்ளைகளாய் வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுத்து விட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
இந்த மாதத்திலே அநேக பிள்ளைகள் ஒதுக்கப்பட்டு இருக்கிறார்கள். அநேக பிள்ளைகளின் ஆண்டவருடைய இரக்கத்தை தேடி வந்து ஜெபித்து இருக்கிறார்கள். ஆண்டவரே, நாங்கள் வாசிக்கின்றோமே திரு பாடல்கள் நூற்றி பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது அதிகார வசனத்திலே, கட்டுவோர் புறக்கணிக்கப்பட்ட கல்லே கட்டடத்திற்கு மூலைக்கல் ஆயிற்று என்கின்ற வார்த்தையின்படி நாங்கள் மூலைக்கல்லாக இருக்க நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, உம்மால் எல்லாம் கூடும். ஆண்டவரே, உம்மால் எல்லா காரியங்களையும் செய்ய முடியும் தகப்பனே. உம்மை மீது நம்பிக்கை வைத்து நெருக்கடியான வேளையில் உம்மை நோக்கி கூப்பிட்ட வேளையிலே எங்களுக்கு பதில் கொடுத்தீரே. அதற்காக உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கின்றோம். பிள்ளைகளுடைய குரலையும் கண்ணீரையும் காண்பீராக. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தேற்றுவீராக. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் உயர்த்துவீராக. ஆண்டவரே, எனக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு வேண்டும். இந்த மாதத்தில் எவ்வளவோ இன்டர்வியூகளில் அட்டன் செய்து எங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கவில்லையே, நான் எப்படி வாழப் போகின்றேன், என்னுடைய குடும்பத்தை எப்படி நடத்த போகிறேன் என்கின்ற மன வருத்தத்தோடும் கவலையோடும் கண்ணீரோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய குரலுக்கு செவி கொடுப்பீராக. ஆண்டவரே, நாங்கள் வாசிக்கின்றோமே திரு பாடல்கள் நூற்றி இரண்டாவது அதிகாரம் பதினேழாவது இறை வார்த்தையிலே, திக்கற்றவர்களின் வேண்டுதலுக்கு அவர் செவி கொடுப்பார், அவர்களின் மன்றாட்டை அவர் அவமதியார் என்கின்ற வார்த்தையின்படி திக்கற்று போய் இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய மன்றாட்டை அவமதிக்காதபடி அவர்களுடைய குரல்களுக்கு செவி கொடுத்து அவர்களை இரக்கத்தோடு வழிநடத்திட வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உயிருள்ள தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை வணங்குகின்றோம், உம்மை போக்கு போற்றுகின்றோம். இந்த நாளிலும் கூட இந்த மாதத்தில் யார் யாரெல்லாம் விபத்தினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறார்களோ, நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறார்களோ, பாவத்தின் நிமித்தம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ, குற்றம் புரிந்து நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ, மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி இருக்கிறார்களோ, மருத்துவமனைக்கு செல்ல முடியாமல் வீட்டில் இருந்து சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கிறார்களோ, அவர்களை ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. அவர்கள் மீது நீர் மனம் இறங்கி பிள்ளைகளுக்கு உடல் உள்ள சுகத்தை கொடுத்து என் ஆண்டவருக்கு முன்பாக வாழ வைத்திட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, இந்த மாதத்தில் இறந்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாரும் அறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. இந்த நாளிலும் இந்த நேரத்திலும் நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி.
ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.